விவசாயத்துக்கான போர்வெல் நம்ம போடுறோம். அதில் வந்து நீரோட்டம் இருக்கா இல்லையான்னு முதல்ல எடுத்தது அந்த காலத்து முறையிலையாவது நம்ம செக் பண்ணணும். ஏன்னா இது வந்து அதிகமான பணத்தை கொண்டு போர்வெல் போடுறதுனால நம்ம செக் பண்ணிட்டு, அப்படி இல்லைன்னா இதுக்கான ஆராய்ச்சி மையம் இருக்குது. அங்கே போய் நம்ம இடத்துல தண்ணீர் இருக்கா இல்லையா, எத்தனை அடியில் தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போர் போட்டோமா நம்ம போடுற பணத்துக்கும் வேல்யூபுளாக நமக்கு தண்ணீர் கிடைக்கும். இது விவசாயத்துக்காக செய்யப்படுற ஒரு உன்னதமான ஒரு நிகழ்ச்சி. நிறைய பேர் வந்து விவசாயத்துக்கு போர் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க அந்த பணத்தை விரயம் கூட ஆக்கியிருக்காங்க. நம்ம இதில் வந்து நானூறு அடி ஃபீட்லேயே போர் தண்ணி நல்ல தண்ணி கிடச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி இடத்துல விவசாயத்துக்கு போடும்போது அது கல் இருந்தால் கூட அதை ஆழப்படுத்தி கொண்டு நீரோட்டம் இருந்துச்சுன்னா நமக்கு உடனே வெளியே தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு வந்து இது கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த நீரோட்டத்துலேருந்து நமக்கு கிடைச்சதுனால இவங்க வந்து இந்த இந்த தண்ணியை பார்த்த உடனே அதில் வந்து கிடைச்சது சேஞ்சு சொன்ன உடனே அதில் என்ன பண்ணுறாங்கன்னா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு நம்ம கடவுளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்புறம் வந்து இந்த வி விவசாயத்துக்காக இதுக்கு வர பைப்பு எல்லாமே இன்க்ளூடிங் இவங்களுடைய செலவு. இது வந்து மொத்தமாகவே செலவுன்னு சொல்லிட்டு பார்த்தோமா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அவங்களே பைப்பெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ பூஜை தண்ணி கிடச்சிச்சு, அதனால மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு அ அதை வாழ்த்துறாங்க. நம்மளுடைய ஐஸ்வர்யம் நீர் ஓட்டம் கிடைத்தது என்று நமக்கு அதை வணங்குறோம். இந்த இந்த பம்பு செட்லேருந்து போகிற தண்ணி வந்து கரும்பு பயிருக்கு பயிருக்காக நம்ம வச்சுருக்கோம். கரும்பு பயிர் என்பது பத்து மாதத்துக்கு தேவைப்படும். அது வரைக்கும் நீரோட்டம் இருந்தால் தான் கரும்பு நல்லா நமக்கு கிடைக்கும். கரும்புக்கு முதல் முக்கியம் தண்ணீர் தான். வானம் பார்த்த பூமியாக இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி வேணும். அப்போ வந்து நம்ம வயலுக்கு வந்து வேண்டிய தண்ணீர் இது இருக்கணும். எந்த விவசாயம் பண்ணாலும் தண்ணீர் வேணும். இப்போ இந்த இந்த இடத்துல இந்த தண்ணி நல்லா கிடைச்சதுனால இங்கே இருக்கிற விவசாயத்துக்கு இது செழித்து விலகும். இவங்களே வந்து இதெல்லாம் செட் பண்ணிட்டு எல்லாம் முடித்து கொடுத்துட்டு பம்ப் செட் முடித்த உடனே அவங்க அந்த பைப்பெல்லாம் செட் பண்ணிவிட்டு தண்ணீர் வர்றதுக்கு சுவிட்சை போட்டு விட்டால் தண்ணி வரப்போகுது. மோட்ரு கிட்ரு எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இதுலேயே ரெண்டு விதமான மோட்ரு இருக்குது. அவுட் இது எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. தண்ணி நல்லா வருது. இதில் கரும்பு பயிர் செய்கிறோம். நன்றி. வணக்கம்.